ஆனால் சினிமாவுடைய சாபம் என்னென்னா, செடியாக முளைச்சி விழுது விட்டு மரமாக ஆலமரமாக மாறிடும், ஆனால் நிழல் தராது.
பெண்கள் வாழ்க்கையில் அரசியலை நாம் பேசினா தான் சமூகத்தில் அது பிரதிபலிக்கும்.
பெண் இயக்குனர், சாரி அப்படி சொல்லக்கூடாது, இயக்குனரில் பெண் இயக்குனர் ஆண் இயக்குனர்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒரு பெண் தமிழ் சினிமாவில் நிறைய வந்திருக்கு, ஆண்கள் பார்வையில் பெண்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
நரம்பு புடைக்க கழுத்து இருக்கிற மாதிரி படம் பண்ணுறோம். அடுத்து கடல் ரொம்ப எப்பவுமே அழகு வந்து கடல் வந்து நம்ம எவ்வளோ துயரங்கள் இருந்தாலும் கடலை பார்த்தா போதும், நமக்கு வந்து கடல் ஒரு பெரிய நம்பிக்கையை தந்துடும் வந்து. பொதுவாகவே ஆடியோ லான்ச்சுங்கிறது ஒரு படத்துக்கான பிஸ்னஸ் பர்பஸுக்காக தான் நம்ம பிளான் பண்ணுவோம். ஆனால் அது ஒரு வழக்கமான ஒரு எமோஷ்னல் ஈவெண்ட்டாக மாறிடும் வந்து. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சமீப காலங்களாக நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னா வந்து போராட்டங்கள் ஆக்சுவலி சினிமா தானே பண்ணுறோம் நம்ம, ஒன்றும் சமூகமில் பெரிய மாற்றங்களை நம்ம வந்து சினிமா உருவாக்கிடாது. அப்படி உருவாக்குறதா இருந்தால் கருப்பு வெள்ளை காலகட்டங்களே சினிமா உருவாக்கியிருக்கணும். ஆனாலும் நம்முடைய போராட்டங்கள்ங்கிறது கடல் சார்ந்த படங்கிறதுனால நான் சொல்கிறேன், கடலில் எத்தனை கொடுங்காற்று, எத்தனை திமிங்கலத்தை, எத்தனை புயலை சந்திக்கிறோங்கிறது விஷயம் இல்லை, கப்பலை கரையில் கொண்டு வந்து சேர்க்குறோமாங்கிறது தான் விஷயம் வந்து. ஸோ அந்த விஷயம், அந்த வகையில் காயல் மிக அழகான முறையில் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ரிலீஸ்க்கு வர்றதுங்கிறது ஒரு பெரிய வெற்றி தானா, அது ஒரு பெரிய வெற்றியாக பார்க்குறேன். ப்ரொடியூசர்ஸ் அப்படி கிடைக்கிறது பெரிய விஷயம். ஆக்சுவலாக உண்மையாகவே சொல்லப்போனால் வந்து சினிமா நம்ம பார்க்கும்போது ஒரு டைரக்டருடைய ஒரு ஆர்ட் ஃபார்மாக நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாங்கிறது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸோடைய ஃபார்ம் தான். ப்ரொடியூசர்ஸ் அனுமதிக்கக்கூடிய இடத்துல இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல படம் உருவாகும் வந்து. இப்போ நம்ம எல்லா காலகட்டத்திலையும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம், நல்ல படம் நல்ல படம். ஆனால் ஆக்சுவலி ரெண்டு எக்ஸ்ட்ரீம். இப்போ கிரியேட்டிவ் பீப்புள் வந்து மணிப்பூரில் இருந்தோம்னா, பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து மயிலாப்பூரில் இருப்பாங்க. ரியல் மணிப்பூர்னா ரியல் மயிலாப்பூராகவே தான் இருக்கும் அது. ஸோ இங்கே என்ன தான் எத்தனை தான் டூரிஸ்ட் ஃபேமிலி நல்ல படங்கள் வந்தாலும், அது எத்தனை படங்கள் ஜெயித்தாலும் பிரதர் அது ஒரு விதி விலக்கு பிரதர், அதை விடுங்க, கமர்ஷியலாக ஒரு படம் சொல்லுங்கள் பிரதர். ஜெயிக்கிற எல்லா படமே கமர்ஷியல் படம் தான். ஆனால் இங்கே என்னென்னா அப்படி அதுக்கான விஷயம் இல்லை. ஆனால் அப்படி இருக்கிற சூழலில் வந்து ஒரு நல்ல படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ஏன்னா காயல்னு டைட்டில் வச்சு எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் கம்பு, அருவாள், கத்தி, துப்பாக்கி இல்லாத ஒரு போஸ்டராக இருக்குது. கடந்த 10 வருஷத்தில் சினிமாவில் அப்படி ஒரு போஸ்டரு வந்து ரொம்ப பார்க்குறதே ரொம்ப அபூர்வம் வந்து. ஸோ இப்படி ஒரு போஸ்டரை நீங்கள் டிசைன் பண்ணி காயல் டைட்டில் வைக்கும்போது ரியல் போராட்டம் ஸ்டார்ட் ஆகிடும். அது வேறு வழி இல்லை. இப்போ விழித்திரு படத்தில் வந்து நான் ஒரு ரேடியோ ஜாக்கி போர்ஷன், இதே ரேடியோ சிட்டி தான் கதைக்களமாக வரும். அதில் வந்து அபிநயா இருக்காங்க இல்லையா, நாடோடிகள் அபிநயா, அவங்களால பேசவும் முடியாது, காது கேட்கவும் முடியாது. அப்போ அவங்கள வச்சு நாங்கள் வந்து ஒரு ரேடியோ ஜாக்கி ரோல் பண்ணியிருந்தாங்க படத்தில் வந்து. ஸோ அந்த ஒரு ரேடியோ ஜாக்கி ரோல் வரும்போது அந்த போர்ஷன் எழுதணும் அப்படிங்கும்போது தமயந்தி வந்து இப்போ ரேடியோவில் இருந்ததுனால தமயந்தியை கூப்பிட்டு எழுத சொன்னேன். விழித்திரையில் வந்து அவங்க one of the script writer வந்து அது ஒரு நல்ல செடியாக முளைச்சி காய் காய்ச்சி ஒரு மரமாக அது முளைச்சிடணும் அப்படின்னு நம்ம விரும்புவோம். அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி அது மரமாக முளைச்ச பிறகு அது நமக்கு நிழல் தரணுங்கிறத விரும்புவோம் வந்து. ஆனால் சினிமாவுடைய சாபம் என்னென்னா, செடியாக முளைச்சி விழுது விட்டு மரமாக ஆலமரமாக மாறிடும், ஆனால் நிழல் தராது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து குரானில் ஒரு வாசகம் உண்டு, நன்றி இல்லாத மனிதர்கள் ஆடை இல்லாத மனிதன் அப்படின்னு. ஆனால் சினிமாவில் அதை ரொம்ப ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். வந்து நிறைய காயல் பற்றி பேசலாம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து இன்றைக்கி சமகாலத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி சமகாலத்தில் அது எப்போவுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்தியா மாதிரி ஒரு சமூக சூழலில் அதை அவங்க தொட்டு ரொம்ப அழகாக படம் பண்ணியிருக்கிறாங்க. அதை ரொம்ப அழகாக காட்டின சினிமாட்டோகிராஃபர். நான் அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு படம் பார்த்த உடனே நான் கேட்டேன், யார் சினிமாட்டோகிராஃபர் நான் கேட்டேன் அவன்கிட்ட. நல்ல பெரிய கேமராமேனாக வருவீங்க, ஒரு சின்ன படம் தேட்டருக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயந்தான். அந்த மாதிரியான காலகட்டங்களில் பத்திரிகை ஊடகங்கள் தான் சின்ன படங்களுக்கு எப்போவுமே துணையாக இருந்திருக்கு. தமயந்தி மாதிரி பெண் இயக்குனர், சாரி அப்படி சொல்லக்கூடாது, இயக்குனரில் பெண் இயக்குனர் ஆண் இயக்குனர்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி கவிதா கூட சொன்னாங்க ஆரம்பிக்கும் போது, இயக்குனர் இயக்குனர் தான் வந்து, அது என்ன பெண் இயக்குனர் அப்படிலாம் கிடையாது. பட் ஆனால் பெண் இயக்குனர் சொல்ல வேண்டிய சில தேவையும் இருக்குது. ஏன்னா இது ஒரு ஆணாதிக்கமான ஒரு சமூகம். இந்த சமூகத்துக்குள்ளார ஒரு பெண் வந்து தன்னோட இடத்த பிடிச்சி போராடி இங்கே நிற்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு பயங்கரமான விஷயம். அதனால் நம்ம வந்து பெண் இயக்குநர்களை நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நம்ம பார்க்கணும். பெண் இயக்குநர்கள் படம் பண்ண வரும்போது காயல் மாதிரியான படங்கள் வரும், வாழ்க்கையை ரொம்ப நுட்பமாக கவனிக்கக்கூடிய படங்கள் வரும். தமயந்தி தொடர்ந்து நிறைய படங்கள் செஞ்சு நிறைய ஜெயிக்கிறதுன்னு அதெல்லாம் அந்த அந்த சொல்லவே கூடாது. தொடர்ந்து படங்கள் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து தமிழில் நல்ல சினிமா எடுப்பது என்பது ஒரு ஒரு புதிய காட்டை வந்து வெட்டி உடச்சி திறந்து போகிற மாதிரி தான். இருக்கிற பாதையில் ஒரு ஹைவேல ஈஸியாக ட்ராவல் பண்ணிட முடியும். ஆனால் ஒரு புதிய தடத்தை உருவாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் அதை முதல் படத்திலே செஞ்சுருக்கீங்கிறதுனால நிச்சயமாக அந்த இயற்கை உங்களோட துணை புரியும்.
நான் ரொம்ப சாதாரணமான ஒரு நடுத்தர ஆசிரியர் குடும்பத்திலிருந்து வந்தவள். எனக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கலை ரீதியாக வாசித்து அதுக்கப்புறம் அது தொடர்ந்து எழுதி அதன் மூலமாக வாழ்க்கை ஒரு கட்டத்தில் கொண்டு போய் நிப்பாட்டும் பொழுது பொருளாதார ரீதிக்காக அதை தேடுறதுக்காக நான் வந்து ஆர்ஜே ஆனேன். 10 வருட ஆர்ஜே வாழ்க்கை. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது மனிதர்கள் அவ்வளோ முக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கவினா இருக்கட்டும், இன்னைக்கு தொடர்ந்து ரித்தன்யாக்கள் எல்லோரும் வந்து மரணிப்பதற்கு பின்னால் ஒரு சின்ன சமூக சூழ்ச்சி இருக்குது. அது ரொம்ப அமைதியாக இருக்குது. நீங்கள் எந்த பெண்ணையும் எப்போதுமே சாதி அடையாளத்தோட பார்க்கவே மாட்டீங்க. ஆனால் பெண்கள் ஒரு குடும்ப அமைப்பில் நிறைய சாதி அதிகாரத்தை கையில் உள்ளவங்களாக தான் இருக்காங்க. அவங்க படித்தவங்களா இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வி வந்து எங்கள் ஊரை மீட்டெடுத்துரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கல்வி மீட்டெடுக்கலை. இதுதான் எங்கள் ஊருடைய நிலைமை வந்து அப்படி தான் இருக்குது. அப்போது என் வாழ்க்கையில் எப்படி நான் என்னுடைய தேர்வை நிராகரித்து என் வாழ்க்கை பல்வேறு திசைகளில் போனோம். நம்ம ஒரு கனவு கண்டிருப்போம் இல்லையா, ஒரு பெண்ணா நம் வாழ்க்கை இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு அது கலைச்சி போடும் பொழுது, சீட்டுக்கட்டு மாதிரி கலையும் போது வாழ்க்கை நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும். நமக்கு வேறு வழி இருக்காது, நம்ம அது பின்னாடி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். ஆனால் திரும்ப வாழ்க்கை எதை நோக்கி உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்களோ அதை நோக்கி எடுத்துகிட்டு போகும். ஒரு பெண் TamilCinema வில் நிறைய வந்திருக்கு ஆண்கள் பார்வையில் பெண்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெண்களுடைய கதைகள் சொல்லப்பட்டிருக்கா ஆத்மார்த்தமாக, உண்மையாக? அவங்க என்ன நேசிக்கிறாங்க, அவங்க என்ன வந்து தேர்வு செஞ்சதை விரும்புகிறாங்க, அவங்க என்ன சாப்பிட விரும்புகிறாங்க, சின்ன சின்ன விஷயங்கள் குறித்து இருக்குதா அப்படின்னா நான் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு பெண்ணால் படைக்கப்பட்ட படைப்புகளில் இது ஒன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது என் வாழ்க்கை சார்ந்த கதை. இதில் போலித்தனம் இல்லை, இதில் வந்து உண்மையை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதில் ஆண்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நேசிப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா லிங்கேஷ்க்கும் ஐசக்குக்கும் நிறைய காதல் காட்சிகள் இருக்குது இதில். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உண்மையாக பகிரும் பொழுது அதில் உள்ள வலியும் வேதனையும் சார்ந்து அடுத்த ஒரு பெண்ணிற்கோ அடுத்த ஒரு ஆணிற்கோ, நான் ஜெண்டர் டிஃப்ரென்ஸில் கொண்டு வரல, யாருக்கும் இந்த வலியை நீங்கள் எப்போதும் கொடுக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் நான் அங்கிருந்து வந்தவள். நீங்கள் எல்லாம் கேமராவோட உட்காந்துருக்கீங்களா, அங்கேருந்து நான் வந்திருக்கேன், பேட்டிக்காக இருந்திருக்கேன், என் வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்காகவும் நான் இருந்திருக்கேன். என்னோட இது சின்ன படம்னு நான் சொல்ல மாட்டேன், சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம். அப்படி தொடர்ந்து பயணிக்கிற ஒரு மனிதர்கள் தான் எனக்கு பயங்கர பலம். நான் வந்து இழப்புகளை குறித்து எதுவுமே பேச விரும்பலை. இதெல்லாம் இந்த இழப்புகளெல்லாம் சந்திக்கும் போது இந்த மனிதர்களையெல்லாம் எனக்கு வாழ்க்கை வந்து தந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் ப்ரெஸ்ஸில் இருந்திருக்கேன். நான் ப்ரெஸ்ஸை ரொம்ப நம்புகிறேங்க. இந்த மாதிரியான ஒரு முயற்சியை ஒரு தயாரிப்பாளர் வந்து என்னை பார்க்கவே இல்லை. அவருக்கு நான் யாருன்னு தெரியாது, என்னோடய எழுத்துக்கள் வேணால் பரிச்சயமாக இருக்கும். அவர் ஒரு ஃபோனில் ஒரு கதை சொன்னதை வச்சு என்னை நம்பி ஒரு பணம் முதலீடு பண்ணுறாருன்னா நான் அவருக்கு 200% உண்மையாக இருக்கணும்னு நினைப்பேன். எனக்கு வேறு எதுவுமே கண்ணில் படாது படப்பிடிப்பு தளத்தில். இந்த படத்தை முடிக்கணும், இந்த படத்தை முடிக்கணும், 28 நாளில் முடிக்கணும், 26 நாள் நம்ம எல்லோரும் ஷூட்டு, 2 நாள் தனியாக ஹெலிகேம் ஷூட்டு, நான் கார்த்திக் அப்புறம் மிஷ்கினோட ஆண்டனின்னு ஒரு ஹெலிகேம், அப்புறம் 3 பேரும் தனியாக கேமராவில் போய் நாங்கள் எடுத்திருக்கோம். இது எல்லாமே தான் எனக்கு மனசில் இருந்ததை தவிர வேறு எதுவுமே அந்த 28 நாள் 30 நாள் எனக்கு கண்ணிலே தெரியல. ஆனால் இந்த படத்தை இப்போ நாங்கள் உங்கள் கையில் கொடுக்குறோம்.
நீங்கள் என்னை உங்களில் ஒருத்தியாக நினச்சி இந்த படத்தை எடுத்துட்டு பலமாக போகக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது, நான் நம்புகிறேன். நீங்கள் தான் இது கூட துணை நிற்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடனிருத்தல் தான் மிகப்பெரிய பலம். இந்த மாதிரியான படைப்புகளில் கலை ரீதியாக நாம் நம்மளுடைய பெண்கள் வாழ்க்கையில் அரசியலை நாம் பேசினா தான் சமூகத்தில் அது பிரதிபலிக்கும்னு நான் ரொம்ப, இன்னைக்கு பிரதிபலிக்குமா நாளைக்கு பிரதிபலிக்குமான்லாம் தெரியாது, ஆனால் பிரதிபலிக்கும் கண்டிப்பாக. அடுத்த திருநெல்வேலியிலேருந்தோ தெற்கு பகுதிகளிலேருந்தோ படம் எடுக்க வரக்கூடிய தமயந்திகள் ரொம்ப சந்தோஷமாக ஒரு படத்தை எடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.